கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர், தேவனே நீர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். பாவிகள் துரோகிகளையா, பாவாத மக்களே துயா. பாவிகள் துரோகிகளையா, பாவாத மக்களே துயா. பாதகரன் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கி நீரல்லோ. பாதகரன் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கி நீரல்லோ. தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர், தேவனே நீர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் என்னை நடத்தும். ஆண்டவரே நீர் பெரியவர், ஆண்டவரே நீர் உயர்ந்தவர், ஆண்டவரே நீர் உன்னதர். உமக்கு நிகரானவர் யாருமே இல்லைப்பா. உம்முடைய நாமத்தை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நாளில் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. எங்கள் மத்தியிலே ஆண்டவரே நீர் மகிமையானவராக, வல்லமை நிறைந்தவராக, கிருபை நிறைந்தவராக, பலன் நிறைந்தவராக வந்திருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய மகிமை எல்லாரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இன்றைக்கு தியானிப்பதற்காக 2 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் அதனுடைய 3, 4 ஆகிய இரு வசனங்களை நம்ம வாசித்து இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். அந்த வசனத்தை இப்பொழுது வாசிக்க கேட்கலாம்.
நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாயிருந்தும்
நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாக இருந்தும்
மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல.
மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல.
எங்களுடைய போராயுதங்கள்
எங்களுடைய போராயுதங்கள்
மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல்
மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல்.
அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது.
வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபையாருக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனையை இங்கே நம்ம பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாக இருந்தாலும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போராயுதங்கள் எப்படி இருக்கிறதா, மாம்சத்துக்கு ஏதுவாய் இராம அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு அது தேவ பலமுள்ளவைகளாக இருக்கிறது. இந்த பூமியிலே நமக்கு ஒரு போராட்டம் உண்டு அல்லது போர் உண்டு என்று வேதவசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எபேசியர்களின் நிருபத்தில் நீங்கள் 6ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த 6ஆம் அதிகாரத்தில் நமக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நாளிலையும் கூட நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் நமக்கு சில போராட்டங்கள் இருக்கிறது. அங்கே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா 12வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
என்னை கவனிக்கிற அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நம்ம போர் செய்து தான் வாழ வேண்டும். எந்த விதமான போர் என்று நீங்கள் கேட்டால், மாம்சத்துக்குரிய ஒரு போராட்டம் அல்ல. அழகாக சொல்கிறாரு, மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. நம்முடைய சொந்த பலத்தையோ நம்முடைய சொந்த திராணியையோ நமக்கு இருக்கிற ஆள் பலத்தையோ பணபலத்தையோ எதையும் நம்பி சார்ந்து நமக்கு போராடுவதற்கு எதுவுமே கிடையாது. அப்படி நம்ம போராடுனா நம்ம கட்டாயமாக தோற்று போவோம். ஏனென்றால் நமக்கு போராட்டம் உள்ளது மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் கிடையாது. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் என்று சொன்னால் எந்த மனுஷங்கிட்டையும் நமக்கு ஒரு போராட்டமும் இல்லை. இந்த பூமியில் ஒரு மனுஷனும் நமக்கு எதிரியும் கிடையாது. நமக்கு இருக்கிற போராட்டம் எல்லாமே அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய அளவுக்கு தேவ பலத்தை சார்ந்து கொண்டு நாம் போராட வேண்டியது இருக்கிறது. அது அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளோடும் தான் நமக்கு போர் இருக்கிறது, போராட்டம் இருக்கிறது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் உங்களுடைய சொந்த பலத்தையோ உங்கள் மாம்சத்தின் பலத்தையோ நாடி நீங்கள் அதை எதிர்கொள்ள முயற்சித்தால் அது பிரச்சனைகள் அதிகமாகுமே தவிர அந்த பிரச்சனையில் நீங்கள் வெற்றி அடைய முடியாது. அது உங்களுக்கு தோல்வியையும் பலவிதமான வேதனையும் பலவிதமான நஷ்டங்களையும் கொண்டு வரும். இப்போ பாருங்களேன், ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு விரோதமாக எழும்பி ஒரு காரியத்தை செய்கிறாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, தனக்கு ஒன்று செய்த மனிதனுக்கு திரும்ப ரெண்டு செய்ய போவாங்க. ஒரு முறை தன்னை பேசினால் 4 முறை பதிலடி கொடுப்பாங்க. அப்போ அவங்க எப்படிப்பட்ட போர் செய்கிறாங்கன்னா, மாம்சத்தின்படி அவங்க போர் செய்கிறாங்க. மாம்ச பலத்தை நம்பி அவங்களுக்கு எதிராக செயல்பட்டு அதில் எத்தனை மன உளைச்சல்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை துன்பங்கள். நான் சொல்லுகிறேன், நீங்கள் அழகாக போர் செய்ய முடியும், ஆனால் எந்த மனுஷனுக்கு விரோதமாக கிடையாது. நீங்கள் தேவனுடைய வசனத்தின்படி நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை எதிர்த்து போராடி பாருங்கள். உங்களுக்கு வருகிற போராட்டத்தை நீங்கள் எதிர்த்து போராடி பாருங்கள். அதில் நீங்கள் தேவ பலத்தை சார்ந்து கொண்டு தேவன் உங்களுக்கு காண்பிக்கிற வழிகளை, வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றி நீங்கள் போராடினீங்கன்னா, நான் சொல்கிறேன், யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் எந்த விதமான வேதனைகளும் இல்லாமல் எளிமையாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளிலையும் நீங்கள் போர் செய்து வெற்றி பெற்று ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ முடியும். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன்.
இந்த நாளிலையும் கூட நீங்கள் அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய அந்த தேவ பலனை நாடுறீங்களா? அல்லது நீங்கள் மாம்சத்தில் என் பலத்தில் நான் வெற்றி பெற்றுவேன்னு நினச்சி நீங்கள் உங்கள் சுயத்தில் முயற்சி பண்ணுறீங்களா? அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 10:3-4 இப்படி சொன்னார், நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாக இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாக இராமல் அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய, நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாக இருக்கிறது. இன்றைக்கு உங்கள் ஆயுதம் எது? உங்கள் சுயபலமா, பணபலமா, அல்லது நீங்கள் யாரையோ நம்பிக்கிட்டு இருக்கீங்களா? தோல்வி அடைஞ்சிருவீங்க, வெட்கப்பட்டு போயிடுவீங்க. நீங்கள் கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் பலத்தை சார்ந்து கொள்ளுங்க, தேவ பாதத்தில் காத்துருங்க, தேவனுடைய பலத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன். கழுகை போல ஆண்டவர் உங்களுக்கு அந்த பலனை திரும்ப தருவார். நீங்கள் மறுபடியும் எழும்பி ஆண்டவருக்காக செயல்பட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய அந்த தெய்வ பலம் இப்பொழுது ஒவ்வொருவருக்குள்ளே கிரியை செய்யட்டும். பாவம் செய்து பாவம் செஞ்சு தெய்வ பலத்தை இழந்து போய் அருவருப்பான ஆண்டவரை வழிகளில் நடக்கிறதன் மூலமாக போர் செய்ய முடியாமல் பலத்தை இழந்து போன சிம்சோனை போல இன்றைக்கி சிலர் ஆண்டவரே இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் அப்பா அந்த தெய்வ பலனை திரும்ப கொடுங்கப்பா. ஆண்டவரே, அவங்கள பலன் கொடுத்து அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய தெய்வ பலன் அவங்க வாழ்க்கையில் கிரியை செய்யட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்ய போகிற நல்ல கிருபைக்காக நன்றி. ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய ஆளுகையும் உம்முடைய சமாதானமும் தங்கியிருப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.